இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இறந்த பிறகோ இல்லை டிவோர்ஸ் ஆன பிறகோ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட திரை பிரபலங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது நம்ம முதல்ல பார்க்க போகிறது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா, நடிகர் திலகம் எம்ஜிஆர் தாங்க. அவர் வந்து ஃபஸ்ட்டு மனைவி டெத் ஆகிட்டாங்க. அவங்க பேர் பார்த்துட்டிங்கன்னா சதானந்தவதி. ரெண்டாவது ரங்கநாயகி அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க இருக்கும் போதே பார்த்துட்டிங்கன்னா ஜானகிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணி அவங்க கூட கடைசி வரைக்கும் வாழ்ந்தார் எம்ஜிஆர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா, காமெடிக்குன்னே பேர் போன மதுரை முத்து அவர்கள் தான். அவங்க பார்த்துட்டிங்கன்னா அவங்களோட ஒய்ஃபு லோகா அப்படிங்கிறவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு கார் விபத்தில் வந்து இறந்து போயிட்டாங்க. ரெண்டு பேருமே காரில் போனப்போ இவங் இவருக்கு ஒரு பெரிய அடியோடு தப்பிச்சிட்டாரு, அவங்க மட்டும் இறந்து போயிட்டாங்க. செகண்டு பார்த்துட்டிங்கன்னா நீத்து அப்படிங்கிற ஒரு பல் டாக்டரை வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாக்யராஜ் தாங்க. இவரோட ஒய்ஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் பிரவீனாங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நடிகை பூர்ணிமா அவங்கள வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ஊர்வசி. அவங்க ரெண்டாயிரத்தில் மனோஜ் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பேருக்கும் பிடிக்காம டிவோர்ஸ் பண்ணிவிட்டு சிவபிரசாத் அப்படிங்கிறவங்கள ரெண்டாயிரத்தி பதிமூணில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா தேர்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ட்டு வந்து சோசியல் மீடியா மீடியாவில் வைரலாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அது உண்மையாக பொய்யான்னு இன்னும் யாருக்கும் தெரியலை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே பிரபலமான பார்த்திபன் டேரக்டர் அவங்களோட ஒய்ஃப் சீதா தான். பார்த்திபன் மேரேஜ் பண்ணாமல் தான் இருக்காங்க. சீதா பார்த்துட்டிங்கன்னா அடுத்து நடிகர் சதீஷ் அவங்கள வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா விஷ்ணு விஷால் அவங்க தான். ஃபஸ்ட்டு ஒய்ஃப் வந்து ரஜினி அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணாங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிவிட்டு இந்தியா பேட்மிண்டன் வீராங்கனையான ஜவாலா குட்டாவை வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அடுத்து நம்ம யாரை பார்க்க போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா நடிகர் லக்ஷ்மி இவங்க தாங்க. அப்போ எயிட்டிஸில் வந்து ரொம்பவே பிரபலமாக நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு பாஸ்கர் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் டிவோர்ஸ் பண்ணிவிட்டு சிவா அப்படிங்கிறவங்கள அடுத்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்கள அவங்கள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வனிதா. இவங்களோட ஃபஸ்ட் ஹஸ்பண்ட் பார்த்துட்டிங்கன்னா ஆகாஷ். ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து ஆனந்த்ராஜ் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேருமே டிவோர்ஸ் பண்ணிட்டு பீட்டர் பால் அப்படிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா நடன இயக்குனரான பீட்டர் பால் அவங்கள வந்து திருமணம் பண்ணிக்க போகிறதா ஒரு வந்து ஒரு வதந்தி பரவிட்டுருக்கு.